ஏ லூசு, லூசு.
என்ன லூசு?
என்ன லூசு, ரொம்ப நேரமா ரெடி ஆயிட்டு இருக்க?
அதுவா, போன வாரத்துல என் ஃப்ரெண்ட் வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போனான் இல்லையா, அவங்க பிள்ளைகளுக்கு காது குத்துன்னு, அதுக்கு தான் லூசு ரெடி ஆயிட்டு இருக்கேன்.
ஏ லூசு, அப்படின்னா காது குத்துனா என்ன லூசு சாப்பாடாக்கும்?
அதுவா, எப்படி இருந்தாலும் நான்வெஜ்ஜா தான் லூசு இருக்கும்.
லூசு லூசு, நான்வெஜ் சாப்பாடுன்னா உங்க ஃப்ரெண்டு என்னென்ன லூசு சாப்பாடு போடுறேன்னு சொன்னாங்க?
என்னென்ன சாப்பாடு சொன்னான்னா, சிக்கன் பிரியாணி, மட்டன் வறுவல், சிக்கன் 65, முட்டை, மீன், 5 ஐட்டம் சொன்னான் லூசு.
லூசு லூசு, அப்படின்னா நீ மட்டும் நல்லா சாப்பிட்டு வருவதானே?
உனக்கும் வேணா அந்த டிஃபன் கேரியர் கொடுத்து அனுப்ப, நான் உனக்கும் சேர்த்து வாங்கின்னு வரேன்.
ஏ லூசு, அப்படியெல்லாம் எடுத்துன்னு போனா உன்னெல்லாம் அசிங்கமா நினைக்க மாட்டாங்களா லூசு? பரவாயில்ல விடு லூசு, நீ ஏன் நல்லா சாப்பிட்டு வா.
சரி லூசு, பாய்.
லூசு, ஏன் லூசு இவ்வளவு அவசரமா கிளம்புற? இந்த லூசு.
நீ தானே கிளம்ப சொன்ன, அதனால தான் கிளம்புறேன். என்ன அது பையில?
ஏ லூசு, நீ தானே கேட்ட பாக்ஸ் ஒன்று கொடுத்து அனுப்பு சாப்பாடு போட்டுட்டு அதுக்குன்னு பெரிய பாக்ஸா எடுத்துன்னு வந்தா இப்படி ஓடுற.